உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது ஏதாவது பாதகமான பலன்களை ஏதாவது கொடுத்துட்டு போக போகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கன்னி ராசிக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தா புதன் பகவான். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான் தான். கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவரே இந்த புதன் பகவான் தான். சரிங்களா? ஏன்னா ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பேச்சு திறமை கொடுக்கணும், படிப்பு கொடுக்கணும், படிப்புக்கு சார்ந்த தொழிலை கொடுக்கணும், அவங்க லைஃப் எப்படி நம்ம வந்து பகுத்தறிவு கொண்டு போகணும் அப்படின்ன்றது டிசைட் பண்ணுறவர் யாருன்னா இந்த புதன் பகவான் தான். அதனால் பார்க்கும்போது இந்த கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். அதே மாதிரி நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பார்க்காத ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முழுமையும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையும் தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரியாமலே போயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னா குறிப்பாக ஒரு பெண்ணு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்த குறிப்பாக இந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதமெல்லாம் சூப்பராக இருக்க போகிறீங்க. ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா சனிவுடைய பார்வை டைரெக்டாக ஏழாம் இடமா உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறார். சனி பார்வைப்பட்டால், அதாவது சனி பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் வந்து இருக்கும் இடத்துக்கு ஏழரை கூட்டிடுவார், சிரமத்தை கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கும் இடத்துக்கு மட்டும்தான் சனி பகவான் பலன் கொடுப்பார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ சனி பகவான் பன்னெண்டு ராசி எந்தெந்த ராசி பார்ப்பாருன்னா மூணு ராசி மட்டும்தான் பார்ப்பார். மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அப்போ மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரிஷப ராசி பார்க்குறாரு. மீன ராசியிலிருந்து மூணாவது ராசி பார்த்தா ரிஷப ராசி. ரிஷப ராசி பார்க்குறார். சகோதரஸ்தானம் தைரியஸ்தானமாக பார்க்குறார். அடுத்தது ஏழாம் இடமா பார்க்குறாரு. ஏழாம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்குறார், உங்கள் ராசி பார்க்குறார். அப்போ ஏழாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்குறார், அதாவது மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறார்.
அடுத்தது பத்தாம் இடம் பார்க்குறாரு. பத்தாம் இடமா பார்த்தா தனுசு ராசி பார்க்குறாரு. அதாவது தொழில் ஸ்தானமாக பார்க்குறாரு. மூணாம் இடமா தைரியஸ்தானம் பார்க்குறாரு, ஏழாம் இடமா கலஸ்தரஸ்தானம் பார்க்குறாரு, பத்தாம் இடமா தொழில் ஸ்தானம் பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே கிட்டத்தட்ட ரொம்ப ஃபேவராக இருக்க போகுது இந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதாவது ஜூலை மாதம் வரைக்குமே மேக்சிமம் இந்த மூணு ராசிக்குமே நல்ல பலன்களை சனி பகவான் கொடுத்துட்டே இருப்பார். அப்படியாப்பட்ட சனி பகவான் அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த மாதம் அப்படி பார்த்தா திருமணத்துக்கு ஒரு அருமையான ஒரு மாதம். ஏன்னா உங்களுக்கு தான் கலஸ்தரஸ்தானியே பார்க்குறாரு. அப்படி பார்த்தா மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பார்க்குற இடத்துக்கு எப்பயுமே பலன்களை கொடுத்துட்டே இருப்பார். அப்போ கலஸ்தரஸ்தானமாக பார்க்குறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மாங்கல்ய பலம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நான் வரம் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க, எனக்கு திருமணமே அமைய மாட்டேங்குது, என் நேரம் என்னமோ என்னை வந்து பார்த்துட்டு போகிறவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகிடுது, எனக்கு ஆகலை அப்படின்னு நினைக்கிற பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி நான் போய் ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டுங்க, நான் பார்த்த நேரம் என்னமோ அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு ஆணாக இருக்கட்டும், ஆனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கலஸ்தர சனி மாங்கல்யத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் இது உடனே செயல்படுத்தி விடுவார். அதே உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் எடுத்து சப்போர்ட் பண்ணுவார். அதே தோஷங்களும் திசா புத்தியும் சரியில்லை அப்படின்னா கடைசியாக கொடுப்பார். புரியுதுங்களா? ஆனால் மொத்தத்தில் இந்த சனி மாறுறதுக்குள்ளார திருமண யோகம் கிட்டத்தட்ட முப்பது இல்லை முப்பத்தஞ்சில் நாற்பது வயசு கூட ஆயிடுச்சுங்க, எனக்கு மாங்கல்யம் ஆகலை அப்படின்னு புலம்பக்கூடிய அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கலஸ்திரஸ்தானி நிச்சயம் நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதே வந்து நம்ம கண்டகச்சனின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம்னு சொல்லலாம். எப்படின்னா அதாவது வட்டிக்கு பணம் கொடுக்காம, ஜாமீன் கழுத்து போடாமல், மற்றவங்களுக்கு உதவி செய்யாமல், ஏன்னா உதவி செஞ்சதை நமக்கு உபத்திரம் வருது. அதாவது கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை, வாங்கினதை கட்ட முடியாமல், வச்சதை திருப்ப முடியாமல், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்படி பார்த்தா நீங்கள் சுப செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீண் விரயம் வந்து கட்டி உங்களுக்கு கட்டாயிடும். சரிங்களா? ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நீங்கள் கடன் பட்டே ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கடன் உடனே வாங்கியாவது இந்த சுப செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கண்டகச்சனியில் தண்ட செலவு வராது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து சுப விரயம் பண்ணுறது கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லது ஒன்று. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவது மேச ராசியில் வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான் இருக்கார். சரிங்களா? இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், இந்த ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டு தேதி, பொதுவாக எல்லா மாதம் முப்பது முப்பத்தி ஒன்று, ஆனி மாதம் மட்டும் மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வரும். அப்படி பார்த்தா இந்த ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்குமே கரெக்டாக பார்க்கும்போது இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேச ராசியில் இருந்துட்டு ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, அதாவது வந்து ரிஷப ராசிக்கு போகிறார், தன் சொந்த வீட்டுக்கு போகிறார். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் குரு பகவான் உட்காந்துருக்கார். இந்த மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் போய் மிதுன ராசியில் உட்காந்துட்டார். அதே மாதிரி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு போய் மிதுன ராசியில் உட்காந்துட்டார். அதே மாதிரி புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் தன் சொந்த வீட்டுக்கு போய் மிதுன ராசியில் உட்காந்துட்டார். அப்படி தன் சொந்த வீட்டில் உட்காந்த புதன் பகவான் வந்து இந்த மாதம் எட்டாம் தேதி, இந்த ஆனி மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் தான் சொந்த வீட்டில் மிதுன ராசியில் இருந்துட்டு அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா கடகராசிக்கு வந்துடுறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி மேச ராசியில் குரு சுக்குரு அதாவது சுக்குரு பகவானும், இன்றைக்கி மிதுன ராசியில் குருவும் சூரியனும் புதனும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கேது பகவானும், கும்பராசியில் ராகு பகவானும், மீன ராசியில் சனி பகவானும் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டவர் வந்து மார்ச் இருபத்தொம்பதில் ஆனார் பார்த்தீங்களா, அதில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா கன்னி ராசிக்கு சனி பார்வை மட்டும்தான் இப்போ நல்லா இருக்குது. நூறு சதவீதம் சனி பார்வை மட்டும்தான், சரிங்களா? அந்த சனி பார்வைன்றது ஏழாம் இடமாக பார்க்கறதுனால நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து மேசராசியில் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கும்போது அஷ்டம சுக்கிரன் சொல்லுவாங்க. அஷ்டம சுக்கிரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா மெயினாக கணவன் மனைவிக்குள்ளார வாக்குவாதம், கொஞ்சம் மனசங்கடம், கொஞ்சம் பணத்தில் கொஞ்சம் குழப்பம், அதாவது வரவு செலவில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொடுத்துட்டு போயிட்டுருப்பார். அதனால் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கடங்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்துட்டார் பார்த்தீங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் குருவாக வந்திருக்கிறார். அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பத்தில் குரு உக்காந்தா பதவி கூட பறி போக மாட்டான். அதனால் கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து குரு பகவான் பத்தாம் இடத்துல உட்காந்ததுனால இன்றைக்கி கிட்டத்தட்ட விவசாயம் பண்ணுறவங்களிலிருந்து I T company வரைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னென்னா தொழிலில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு தொழில் பறி போகும், பறி போயிருக்கணும், தடை வந்திருக்கணும், வேலை அவங்களாவே விடக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கலாம், அதாவது நிம்மதி இல்லாமல் போகலாம், தொழில் வகையில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரம், கவனமாக இருக்க வேண்டிய நேரம். கூட வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை, நான் சீட்டு எடுத்து கொடுத்தேன், லோன் போட்டு கொடுத்தேன், என்னுடைய அதாவது பர்சனல் பொருள் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கொடுத்துருந்தாலும் நல்ல பேர் வராது.
சரிங்களா? கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகும். அதனால் தொழில் சார்ந்த வகையில் பண விஷயத்தில் கண்டிப்பாக ஒன்று ஒரு வருஷம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஃபேவராக இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்காந்ததுனால ஏதாவது ஒரு சிக்கல் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அது நீங்கள் ஜமாளித்து வெளியில் வர்றது தான் உங்களோட திறமை ஒன்று. அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அவரும் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட சூரியன் வந்து பத்தாம் இடத்துல உட்காரும்போது அவர் தொழிலுக்கு நல்லது பண்ணுவார். காரணம் என்னென்னா ஒரு மாதத்தினுடைய அந்த வரவு செலவு நிர்ணயிக்கிறவர் யாருன்னா சூரியன் தான். ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும், ஒரு ஆங்கில மாதமாக இருக்கட்டும், நம்ம எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்துல வர காலகட்டம் பார்த்தா தொழில் நல்லாயிருக்கும். அதுவும் சொந்த சொந்தமாக செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு தொழில் நல்லாயிருக்கும், வரும் வருமானம் நல்லாயிருக்கும், நாலு காசு லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தா தொழில் இருக்குது, வருமானம் இல்லை, வருமானம் இருக்குது, மிச்சம் இல்லை, ஏன்டா இந்த வேலைக்கு வந்தன்ற மாதிரிலாம் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் பத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால் தொழில் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதனும் பத்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அந்த புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதம் அதாவதுன்றது வந்து எட்டாம் தேதி வரைக்கும், ஏன்னா எட்டாம் தேதி புதன் பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அப்படி கடகராசிக்கு வந்துட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினொன்றாம் இடத்துக்கு வரார் இல்லையா, லாபஸ்தானத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா அப்போ கல்வியில் மாற்றம், டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்டாக கூடிய நேரம், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதிக்கக்கூடிய யோகம், ரெண்டாவது இந்த அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். இதை விட பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல கைக்கூடி வரும். அதே மாதிரி இந்த மருத்துவ சார்ந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிச்சயமாக ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் அப்படின்றவர் வந்து பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதரன் சகோதரிக்குள்ளார கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரும், குடுக்கல் வாங்கல கொஞ்சம் தடை ஏற்படும். ரெண்டாவது ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் தான் கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். செவ்வாய் பகவான் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்ததுனால கண்டிப்பாக வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி கொஞ்சம் குழப்பமான நேரம், கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்படி பார்த்தாலும் கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சனி பகவான் மட்டும்தான் முழுக்க முழுக்க இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கிறார், நல்லா இருக்கிறார். இதை தவிர நான் முன்னே சொன்ன மாதிரி குரு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, நல்லதை பண்ண மாட்டார். அதே சூரியன் மாதகிரகம் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் தொழில் மாற்றங்கள் வேணால் கொஞ்சம் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி புதன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுக்கு எட்டாம் தேதிக்கு மேலே நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்ததுனால கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொஞ்சம் தேடி வரும். முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி சொன்ன பிரச்சனை கொஞ்சம் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மனசுக்குள்ளார வந்து இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, மண்மனை வாங்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கடன் உடனே பட்டாது வாங்கலாம், தப்பு இல்லை.
ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து நான் நூறு சதவீதம் உங்களுக்கு முன்னே சொன்ன மாதிரி நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஆனால் அது தவிர இந்த திருமணத்துக்கு புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் இந்த மாதம் குரு பத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். எதுக்கும் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை அதை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? ஏன்னா நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, அப்படி கொடுத்துருந்தா அட தொள்ளாயிரத்தம்பது வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தா போதும், நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லையே, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும் இல்லை. அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க தாலி இருக்க போகிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நாம் நல்லா இருந்தால் தான் நம்மளை தேடி நாலு பேர் வருவாங்க. பொதுவாக கன்னிராசி பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற ரெண்டே விஷயம் என்னென்னா, குரு வந்து நல்லா இருக்குதுன்னு நம்பி முக்கியமாக வந்து அகலக்கால் வைக்க வேண்டாம், தகுதிக்கு மீறி ஒரு காரியம் செய்ய வேண்டாம். நம்மளால் முடியுமா அந்த ஸ்கூலில் படிக்க வைக்க வைங்க, காலேஜில் சேர்த்து விடுங்க, ஒரு இஎம்ஐ போடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கோங்க. ஆனால் அதை தவிர பார்த்தோன்னா இந்த மாதம் நமக்கு ஒரு பத்து ரூபா வரு வருமானம் வந்துருச்சு, ஒரு வரவு செலவு நல்லா இருக்கே, இதுவே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சூரியன் வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வருமானத்தை வச்சு மாதம் மாதம் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய அதை சொல்கிற மாதிரி கமிட்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. இருந்தாலும் கன்னிராசிக்கு சனியுடைய பார்வை வந்த காலம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சூரியன் பத்தில் இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு நூறு சதவீதம் என்ன அப்படின்னா உங்கள் ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணலாம், எப்படி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அது கண்டிப்பாக உங்கள் லைஃபுக்கு ஓரளவுக்கு நல்லது, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது தவிர நீங்கள் எதாவது சொல்ல வரதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது தவிர உங்களுக்கு ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் எதாவது இருந்தால் கண்டிப்பாக ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கால் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகம் நான் தீர்த்து வைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.